அனைவருக்கும் வணக்கம். Rahul Gandhi அவர்களுடைய ஒரு சின்ன முயற்சியினால இந்தியாவில் இன்னைக்கு மிகப்பெரிய புயலே கிளப்பியிருக்கு. என்ன புயல் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ இந்தியா அப்படின்ட்டு எடுத்துக்கொள்ளும் பொழுது இது ஒரு ஜனநாயக நாடு, அனைத்து மக்களுக்கும் ஓட்டுரிமை இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து சில தேர்தல் வருது, தேர்தல் நேரத்தில் நீங்கள் என்ன கோரிக்கை வச்சாலும் நிறைவேற்றிடுவாங்க. உங்கள்கிட்ட இருக்கிறது இந்த ஒரு கை, இந்த ஒரு கையில தான் இந்த பவர் இருக்குது. அதுவும் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 10 வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற தேர்தலில் தான் அந்த பவர் உங்கள்கிட்ட கையில் இருக்குது. அந்த பவரை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒவ்வொருத்தையுமே சொல்லி சொல்லி இது பண்ணுவாங்க. தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து தேர்தல் வர்றப்போ காசு வாங்காதீங்க, பணப்பட்டுவாடா பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல செக் போஸ்ட்லாம் அமைச்சு கட்சிக்காரங்க யாரும் பணம் எடுத்துட்டு போறாங்களா, சேலை வேஷ்டி எடுத்துட்டு போறாங்களா, அப்படியே எடுத்துட்டு போனா அதை பறிமுதல் பண்றது, இந்த மாதிரி வேலைகள்ல தேர்தலை சிறப்பாக தெளிவாக நடத்தி முடிக்கிறது தான் இந்த தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷனுடைய வேலை. ஆனால் தற்போது ஆகஸ்ட் மாதத்துல Rahul Gandhi அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுப்பியிருக்கிறார். சொல்ல முடியாது, இன்னைக்கு கூட காங்கிரஸோடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கலாம் மத்தியில. ஆனால் இப்போ பாஜகவுடைய ஆட்சி நீடிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்துடைய தவறால இன்றைக்கு பாஜகவுடைய அரசு நடந்துகிட்டு இருக்கு. பாஜக கிட்டத்தட்ட 25 இடங்கள்ல 33,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த 33,000 வாக்குகளும் எதுக்கு ஃபேக் ஓட்டர்ஸா இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் சிந்திச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு Rahul Gandhi அவர்கள் பல அடுக்கடுக்கான புகார்களை ஆதாரத்தோட தேர்தல் ஆணையத்துக்கு விளக்கி இருக்கிறாங்க, மக்களுக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு மேக்ஸ் கிளாஸ் நடக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அவர் வச்ச ஒவ்வொரு பாயிண்ட்டும் வேலிடான பாயிண்ட். இதற்கு தேர்தல் ஆணையம் கண்டிப்பான முறையில் பதில் சொல்லி ஆக வேண்டும். எனக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கிறது என்னன்னா, ஒரு நாட்டுடைய அரசியல் அமைப்பையே அரசியல் மாற்றத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல் இப்படி ஒரு குற்றச்சாட்டை ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வைக்கிறாரு, இன்னும் உச்சநீதிமன்றம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போய் தெளிவாக சொல்றேன். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். முதலில் மக்களவை தேர்தலிலும் சரி, சட்டமன்ற தேர்தலிலும் சரி, Rahul Gandhi அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, அவருடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது 2024 மகாராஷ்டிரால மக்களவை தேர்தல் அப்போ நாங்க வெற்றி பெற்றோம். ஆனால் அதே மகாராஷ்டிராவில் 6 மாத கால இடைவேளையில நடந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தோத்தது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி Rahul Gandhi வச்சாங்க. இதுல இருந்து தான் அவங்களுக்கு வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த பீரியட் ஆஃப் டைம்ல கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலை இணைச்சிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம் அப்படின்ட்டு இருக்கும் பொழுது இதுல ஒரு சின்ன டவுட் வருது. ஒரு குழு அமைக்கிறாங்க, 32 பேர் கொண்ட குழு. கிட்டத்தட்ட 6 மாதங்கள் உழைப்பின் காரணமாக இந்த ஒரு உண்மையை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு ஆதாரமாக அவர் என்னெல்லாம் சொல்றாருன்னா, duplicate voters, fake and invalid address, invalid photo, invalid PIN number அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அட்ரஸே இல்லாத ஒரு அட்ரஸே இல்லாத இடத்திற்கு தேர்தல் ஆணையம் அட்ரஸ் கொடுத்து இவர் வாக்காளர், இந்திய குடிமகன், இவருக்கு வாக்குரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாக்காளர் அட்டை கொடுத்தது எப்படி? ஒரே நபர் பல வேடங்கள் அணிந்து கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பூத்திற்கு சென்று ஓட் செய்தது எப்படி? இதுதான் Rahul Gandhi அவர்கள் வைக்கக்கூடிய கேள்வி. இதற்கு அவர் ஆதாரமும் வைத்திருக்கிறார். ஒரு பெரிய LED திரையில ஆதாரத்தோட மீடியா முன்னாடி ஒவ்வொரு ஆதாரத்தையும் சொல்லி சொல்லி அடிக்கிறாரு, ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் சொல்லி சொல்லி அடிக்கிறாரு. இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் கூற போகிறது அப்படிங்கிறது தான் நான் ஆவலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். இது என்ன பதிலும் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நேரடியாக இவர் உச்ச நீதிமன்றத்தை அணுகுவார் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கையாகவும் வேண்டுகோளாகவும் இருக்கு. அப்புறம் மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக மத்தியில் ஆட்சி அமைக்கிறதுக்கு 2024ல 22 இடங்கள் தேவைப்பட்டுச்சு. அப்படி அந்த 22 இடங்கள் தேவைப்பட்ட இடத்துல பாஜக 25 இடங்கள்ல வெறும் 33,000 வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்ட்டு Rahul Gandhi அவர்கள் சொல்றாங்க. அப்படி பாஜக 33,000 வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றது அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கொள்ற பட்சத்துல இது ஏன் ஃபேக் ஓட்டர்ஸா இருக்கக்கூடாது? இந்த ஃபேக் ஓட்டர்ஸ் தான் இங்க வந்து ஓட் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி ஒரே தொகுதியில கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பூத்துகள்ல சென்று ஒரே வாக்காளர் வாக்களித்தது எப்படி? இது தேர்தல் ஆணையத்துடைய கவனக்குறைபாடு கிடையாது. தேர்தல் ஆணையமும் இந்த ஒரு ஸ்கேமுக்கு ஒத்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் Rahul Gandhi அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அவர் வந்து பாஜகவை மட்டும் குறை சொல்லலை, தேர்தல் ஆணையத்தையும் சேர்த்து தான் அங்கு குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஜனநாயக முறையை அழிப்பது தேர்தல் ஆணையத்துடைய வேலை கிடையாது. ஜனநாயகத்தை பாதுகாத்து ஒரு நேர்மையான உண்மையான முறையில் தேர்தலை நடத்தி முடிக்கணும், அதுதான் தேர்தல் ஆணையத்துடைய வேலை. ஆனால் தேர்தல் ஆணையம் இங்கு பிஜேபியுடைய லெஃப்ட் ஹேண்டர் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மிக தெளிவாக ஆதாரங்களோடு விளக்கி இருக்கிறார் Rahul Gandhi அவர்கள். இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் கூற போகிறது? அன்றைக்கு நடந்த மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 5 மணி டு 6 மணி இந்த 1 hour கேப்ல மட்டும் 1 கோடி வாக்காளர்கள் வாக்களித்தது எப்படி? அந்த 1 மணி நேர இடைவேளை 1 கோடி வாக்காளர்கள் வாக்களிச்சிட்டாங்களா? அந்த 1 மணி நேர இடைவேளையில அப்படியே ஓட் ரிஜிஸ்டர் பெர்சன்டேஜ் உயர்ந்தது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். அவர் அதற்கு ஆதாரமும் வைத்திருக்கிறார். ஒரு படம் கூட நம்ம பார்த்திருந்தோம். ஒருத்தர் வந்து முடியெல்லாம் நல்லா சப்பையா சீவிட்டு கண்ணாடி போட்டு ஒரு கோட் சூட்லாம் போட்டு ஒரு பூத்தில் போய் வாக்களிப்பாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அதே நபர் வேற மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு வேற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இன்னொரு பூத்தில் போய் வாக்களிப்பாரு. அதே போல நிறைய இடங்கள்ல வாக்களிப்பாங்க. இதை உண்மையாகவே நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டர் ஐடிஸோட, அதாவது ஆதாரம் இல்லாம பேசல, ஓட்டர் ஐடிஸோட பெரிய LED திரை அமைச்சு கிட்டத்தட்ட ஒரே வாக்காளர் தான், அவருடைய பேர் ஒன்று தான், அவருடைய ஃபேஸ் ஒன்று தான், ஆனால் கிட்டத்தட்ட ஒரே தொகுதியில 10ற்கும் மேற்பட்ட பூத்துகள் அவருடைய பெயர் இருக்கு, அங்க அவர் வாக்கு செலுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. கிட்டத்தட்ட 1 கோடி வாக்குகளுக்கும் மேல ஸ்கேம் செய்யப்பட்ட வாக்குகள் அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரிய வருது. அதாவது அந்த தேர்தல் அப்படின்ட்டு வரும்பொழுது, தேர்தல் நடக்கும் பொழுதும் சரி, வாக்கு எண்ணும் பொழுதும் சரி, அந்த மிஷின் வைத்திருக்க இடங்களிலும் ஒவ்வொரு கட்சியினர் அவங்க சார்பில் இருப்பாங்க. அது எதற்காக இருப்பாங்கன்னா, எந்த ஸ்கேமும் நடந்துடக்கூடாது, அந்த மிஷினை யாரும் மாற்றிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இருப்பாங்க. ஆனால் ஒரு டூப்ளிகேட் ஓட்டர்ஸை வச்சு ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது இப்போ மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதை யாருமே யோசிச்சு பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் காங்கிரஸ் ரொம்ப தைரியமாக இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒன்று முக்கியமான விஷயம் நான் சொல்றேன். அந்த EVM இயந்திரம், மக்கள் வந்து எந்த படிப்பறிவு இல்லாத காலகட்டத்திலும், ஓட்டுச்சீட்டு முறை இருந்த காலகட்டத்தில் கூட தேர்தலை விரைவாகவும் குறுகிய காலகட்டத்திலும் நடத்தி முடிக்க முடிந்தது. ஆனால் இவ்வளவு அட்வான்ஸ் டெக்னாலஜியில மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை வைத்துக்கொண்டு தேர்தல் ஆணையம் தேர்தலை நீட்டிக்கொண்டே இருப்பது ஏன்? நீண்ட காலத்திற்கு தேர்தல் நடத்துவது எதற்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி. குறுகிய காலத்துல நடத்தி முடிக்க முடியல. அதற்கு காரணம் தேர்தல் ஆணையம் ஸ்கேம் செய்யுது, தேர்தல் ஆணையம் ஒரு கட்சிக்கு சப்போர்ட் செய்யுது, பல கோடி ரூபாய் பணம் கைமாறுது அப்படிங்கிறத Rahul Gandhi அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து சட்டமன்ற தேர்தலோ மக்களவை தேர்தலோ ஏதோ ஒரு தேர்தல் வருது அப்படின்னா மக்கள் யார் மீது நம்பிக்கை வைத்திருப்பாங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, ஒன்று அவங்க ஓட் பண்ற அந்த ஒரு கட்சி மேலே, அந்த ஒரு தலைவர் மேலே, இன்னொன்று அந்த தேர்தலை நடத்தி இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்து மேலே. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், இந்த பூத்தில் வந்து ஓட் மிஷின்ஸ் வந்து மாற்றப்பட்டிருக்கு, ஓட் மிஷின் களவாண்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஓட்டர்ஸே இங்கே ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதே தேர்தல் ஆணையத்துடைய கண்ணில் படாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்க தான் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஓட்டர் ஐடிஸ் கொடுக்குறாங்க. இப்படி டூப்ளிகேட் ஐடிஸ் எப்படி கிடைச்சது ஓட்டர்ஸுக்கு, அதை முதல்ல விசாரிக்க வேண்டும். இந்த நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றத்தை 142 அப்படிங்கிறபடி உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றமே நேரடியாக இதில் தலையிட்டு இதில் என்ன நடந்திருக்கிறது அப்படிங்கிறத விசாரணை செய்ய வேண்டும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றமே நிகழக்கூடிய ஒரு நாளாக அன்று இருந்திருக்கலாம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருக்கலாம், பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம், இல்லாட்டி காங்கிரஸ் இவங்களோட மோசமான கூட ஆட்சி நடத்தியிருக்காங்க அப்படின்னே வச்சுக்கிடுவோமே. ஒரு ஆட்சி கைமாறுதுங்க, இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். இப்படி தேர்தல் ஆணையம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும், தாங்க ஓட் பண்றவங்க தான் ஜெயிச்சு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மகாராஷ்டிரா மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய ஓட்டு விஷயத்தில் வெற்றி. அந்த 6 மாதத்துல, அந்த 6 மாத குறுகிய இடைவேளையில அப்படியே பாஜக வந்து கிழிச்சு தள்ளிட்டாங்களாக்கும்? கிடையவே கிடையாது. அந்த சட்டமன்ற தேர்தலிலும் கட்டாயம் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் அது வெற்றி பெறாமல் போனதுதான் Rahul Gandhi அவர்களுக்கு சந்தேகம் வர தொடங்கிய நாளாக இருக்கிறது. அன்றிலிருந்து அவர் ஒரு குழுக்களை அமைத்து இதற்கான விசாரணையை தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்சி சார்பிலே விசாரணை தொடங்கினார். இவர் ஒன்றும் போய் கோர்ட்ல கேஸ் போடல, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குற கமிஷனர் ஆஃபீஸ் போல, தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை வச்சு கட்சி சார்பிலேயே இந்த ஒரு மிகப்பெரிய சர்வே எடுத்து மிகப்பெரிய ஸ்கேம் ரிவேல் பண்ணி விட்டுருக்கிறாரு. இன்று மக்கள் அனைவரும் இவரை பாராட்டி கொண்டிருக்கின்றனர். தேர்தல் ஆணையத்தை கழுவி ஊற்றிக் கொண்டிருக்கின்ற தேர்தல் ஆணையம் இவிஎம்மும் சரி தேர்தல் ஆணையமும் சரி மோடியோடைய இரண்டு கண்கள் போல செயல்பட்டு கொண்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அப்போ மோடிஜி இத்தனை தேர்தலையும் இப்படிதான் ஜெயிச்சாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி மக்களிடையே இருந்திருக்கு. மக்கள்கிட்ட இருக்கிற ஒரே பவர் இதுதான். இதையும் இப்படி அடகு வச்சுட்டா என்ன பண்ண முடியும் மக்கள்? அவங்க விருப்பப்பட்டவங்க எப்படி வருவாங்க? அப்படின்னா யார் வேணா தேர்தலில் நிற்கலாம், யார் வேணா வெற்றி பெறலாமாங்க. சும்மாவே எல்லாம் கோளாறாக தான் ஓடுது. ஒரு முடிவை தெளிவாக எடுக்க முடியல, தெளிவாக எடுத்த முடிவில் கரெக்டாக செயல்பட முடியல அப்படின்னு சொல்லிட்டு பல பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்படி தேர்தல்லையும் ஒரு கமிஷன் நடந்திருக்கு, ஒரு கரெக்ஷன் ஆயிருக்கு, ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மிகவும் வருத்தப்படக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு இந்தியா மக்கள் எல்லாருமே இதை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன தேர்தல் எப்படி நடந்திருக்குது, இதற்கு காரணம் யாரு, தேர்தல் ஆணையமா பாஜகவா? ரெண்டு பேரும் தான் என்ன பொறுத்தவரை கேட்டீங்கன்னா இது வந்து நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற பட்சத்துல பாஜகவுடைய ஆட்சி கவிழ்றதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லாட்டி தேர்தல் ஆணையம் அந்த மொத்த கமிஷனுமே டிஸ்மிஸ் ஆகிறதுக்கோ சஸ்பெண்ட் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. எப்பா நம்ம இந்தியாவில் இப்படிலாம் நடக்குமாடா, ஒரு எலெக்ஷன்ல ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டிய இடத்துல ஜனநாயகம் தோற்று போயிருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப அவமானமா இருக்கு ஒரு இந்தியனா. மக்கள் அனைவரும் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்மளுடைய கண்ணிலேயே படாமல் இப்படி ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியல வருத்தப்பட்டுட்டீங்களா? Don't worry guys, Premkumar SK subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye. அடுத்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே லைக்கும் பண்ணி வச்சிருக்கேன். அப்படின்னா தான் நிறைய பேருக்கு வீடியோஸ் பூஸ்ட் ஆகும். ஸோ நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.